ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி வந்து சித்ராவோட காரை ஃபாலோ பண்ணிட்டு போகவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்துமதி வந்து கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து கர்ணாவும் அந்த காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த காரில் உள்ள அந்த லேடி வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அங்கே பாரு, அந்த ஆட்டோவில் நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க, சீக்கிரமாக ஓட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கிருபாவை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து என்னது பொண்ணை இவ்வளோ நேரமாச்சு நம்ம கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்களே, எப்படியாவது நம்ம பொண்ணை பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க திட்டம் போடுறாங்க. அப்போ உடனே அவங்களுக்கு நம்ம ஃபோன் வந்த மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கவும் ஃபோன் சிக்னல் இங்கே கிடைக்க மாட்டேங்குது, நான் போய் பேசிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிருபா வந்து அவங்க சித்ராவுக்காக பார்த்துருக்காங்களா மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை வந்து நேராக மேலே ரூமுக்கு வந்துருந்தாரு. வந்ததுமே வந்து சித்ரா இருக்கிற அந்த ரூம்னு சொல்லிக்கிட்டு அந்த போய் கதவை தட்டுவோமா, பொண்ணை பாத்திர வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உள்ள பார்த்தோம்னா புவனா தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் ஆச்சுது, என்னாச்சுன்னே தெரியலையே, சித்ரா என்ன ஆனாலும் தெரியல, இந்துமதியும் கர்ணா மாமாவும் போனாங்க, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஃபோனே எடுக்கல. என்னது ஃபோனை வேற எடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன நடக்குதோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அந்த மாப்பிள்ளை அங்கே மேலே வரும். அப்போ ஜெயந்திக்கு வந்து டவுட் வருது, என்னது மாப்பிள்ளை மேலே ரூமுக்கு போயிருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜெயந்தியை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்போ அந்த மாப்பிள்ளை பார்த்தோம்னா கரெக்டாக கதவை போய் தட்டவும் உடனே ஜெயந்தி வந்து கூப்பிடுறாங்க, என்ன மாப்பிள்ளை எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், ஐயோ என்னது இங்கே வந்திருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, என்ன மாப்பிள்ளை ஃபோன் சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வந்தீங்க, எதுக்காக இங்கே வந்து ரூம் கதவை தட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் நானும் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுது பொண்ணை கண்டே காட்ட மாட்டேங்கிறீங்களே, அதனால தான் நேரடியாக நான் அங்கே வந்துட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க போடுற சத்தம் கேட்டு உடனே புவனா கதவை திறந்துட்டு வரவும் புவனா தான் வந்து நம்ம பார்க்க வேண்டி வந்திருக்கிற பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளை வந்து சொல்றாரு, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே புவனாவும் அவங்க ஜெயந்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மாப்பிள்ளை, நீங்க பார்க்க வந்த பொண்ணு இந்த பொண்ணு கிடையாது அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த பொண்ணே அழகா தானே இருக்கு அப்படிங்கும்போது இவ என் தங்கச்சியாக்கும் அப்படிங்கவும், ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, எங்க பொண்ணையே கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க, பொண்ணை கூப்பிடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க போனா சொல்றாங்க, இங்க பாருங்க பொண்ணு வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறா, அலங்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நானே அழைச்சிட்டு வரேன், நீங்க ஃபர்ஸ்ட் கீழே போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரு பொண்ணை கண்ணில் காட்டாம வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவங்க போகும்போது உடனே ஜெயந்தி வந்து புவனா கிட்ட கேட்குறாங்க, ஆமா எவ்வளோ நேரம் ஆச்சுது சித்ராவை கூப்பிடு அப்படிங்கும்போது, அக்கா அங்கே பாரு நீ போ நான் அவளை கூட்டிட்டு வர அப்படிங்கும்போது எவ்வளோ நேரம் தான் மேக்கப் பண்ணிட்டு இருப்பா அப்படிங்கவும், அக்கா அவளை மேக்கப் பண்ணி நான் பத்து நிமிஷத்துல அழைச்சிட்டு வரேன், நீ கொஞ்சம் போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆ சரி சரி சீக்கிரமா அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி அங்கேருந்து போகவும் புவனா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம வந்து இவ்வளோ தூரம் சமாளிச்சிட்டு இருக்கிறோம், என்ன நடக்க போதோ தெரியலையே, சித்ரா நீ எங்க இருந்தாலும் சீக்கிரம் வந்துருமா அப்படின்னு சொல்லி புவனா வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இந்துமதியும் கர்ணாவும் தான் காட்டுறாங்க. அப்போ இந்துமதி வந்து கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க ஒரு இடத்துல வந்ததுமே காரை மடக்கி பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே உடனே ஒழுங்கு மரியாதை கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி வந்து கத்திட்டு இருக்கவும், டேய் இவளோட கதையை முடிங்கடா அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியை ஒருத்தங்க பிடிச்சிக்கிட்டு தாங்க, இன்னொருத்தங்க பார்த்தோம்னா இந்துமதியோட கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக அங்கே கர்ணா வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க.
கர்ணாவோட அடி வலி தாங்க முடியாமல் அங்கேருந்து எல்லாருமே வந்து பயந்து போய் ஓடி போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி வந்து சித்ராவை கூப்பிடும்போது சித்ரா தூக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ தண்ணி தெளித்து எழுப்பவும் இந்துமதி வந்து எந்த அவங்க சித்ரா வந்து எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன சித்ரா எப்படி எதுக்காக அங்கே வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாருங்க ரெண்டு பேரும் வந்து நீங்கள் திரும்பவும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, நாங்கள் வீட்டுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லவும் இப்போ கர்ணா வந்து சித்ராவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, அங்கே உனக்காக எல்லாரும் அங்கே காத்துட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்ல போனால் நீ காணாமல் போன விஷயம் கூட அங்கே தெரியாது, அண்ணனுக்கு மட்டும் நீ இப்படிலாம் பண்ணுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்க ஏன் அவ்வளோதான், என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்க உடனே இந்துமதி வந்து கர்ணாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவளே பயந்து போய் தான் வந்து அவங்க வீட்டை விட்டே வந்திருக்கிறா. இப்போ நீ கடந்து இப்படி திட்டிட்டு இருக்கிறீங்க, உங்க வீட்டில் ஆம்பளைங்களுக்கெல்லாம் வந்து பொம்பளைங்களை திட்டுறதுதான் வேலையா வச்சிருக்கிறீங்களா என்ன, நீ போ நான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர அப்படிங்கவும் உடனே கர்ணா வந்து ஆமா ஆமா இவளாலதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இன்னைக்கு சித்ரா வீட்டை விட்டு வந்திருக்கானா அது நீ கொடுத்த தைரியம் தான், அதனாலதான் இப்படி முடிவெடுத்துட்டு வந்திருக்கா அப்படிங்கவும் இங்க பாரு பேசாம போக மாட்டே அப்படின்னு இந்துமதி வந்து கர்ணாவை திட்டவும் உடனே கர்ணாவும் தள்ளி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, ஏன் சித்ரா இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்கிற, பாத்தியா ஒரு தப்பானவங்கிட்ட போய் நீ மாட்டிக்கிட்டியே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சித்ரா வந்து தான் கோயிலுக்கு வந்ததையும் அதுக்கப்புறம் அந்த லேடி வந்து நல்லவங்க போல பேசினதையும் சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துமதி சொல்றாங்க, நான் மட்டும் வந்து உன்னை காப்பாத்தலைன்னா என்ன நடந்திருக்கும், அந்த லேடி உன்னை என்னனாலும் பண்ணிருப்பா அப்படிங்கும்போது உடனே வந்து சித்ரா சொல்றாங்க, அங்க பாருங்கக்கா நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா அந்த வீட்டுக்கு மட்டும் நான் வரமாட்டேன், வந்தாக்கி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, எனக்கு படிக்கணும், அதனால நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது எங்க பாரு சித்ரா இப்ப மாப்பிள்ளை என்ன பார்க்க தானே வந்திருக்கிறாரு, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீ வா வீட்டுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்துக்கிடலாம், கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்காது, நான் இருக்கிற போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அந்த கல்யாணம் நடக்காதுல அப்படிங்கும்போது இங்க பாரு சும்மா வந்து இப்போ வந்து பொண்ணு பாக்குற மாதிரிக்கு அந்த ஃபார்மாலிட்டியை முடிச்சிடலாம், ஆனா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நடத்த விடாம நான் பண்ணிருந்தேன், நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகவும் சித்ராவும் சரி அப்படின்ட்டு வராங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து கார்த்தியை பாக்குறதுக்காக நேரா வீட்டுக்கே வந்துருந்தாங்க. அப்ப கார்த்திகிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, என்ன கார்த்தி நான் உனக்கு ஃபோன் பண்ணுனா நீ சரியா கூட அந்த போனை எடுக்க மாட்டேங்கிற, பேச கூட சரியா மாட்டேங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உங்க பாரு தீபா என்ன நீ மறந்துரு, எங்க அம்மா எனக்கு வந்து என் மாமா பொண்ணையே கல்யாணம் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா கார்த்தியோட அம்மாவும் அப்பாவும் வந்துடவும் நீ எதுக்காக அங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அம்மா வந்து தீபாவை போட்டு திட்டும் போது உடனே தீபா சொல்றாங்க, இங்க பாருங்க தயவு செய்து எங்க கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்ல,
இங்கே பாரு, நீ தரக்கூடிய அந்த பத்து லட்ச ரூபாயை தர மாதிரிக்கு தெரியல, அதனால தான் நான் அவனுக்கு என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே தீபா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நீங்கள் அப்படிலாம் பண்ணிடாதீங்க, எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தியோட அப்பா வந்து உங்கள் கார்த்தி அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் சரி நீ இந்த அளவுக்கு நீ சொல்லிட்டு இருக்கனால உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீ பத்து லட்ச ரூபா பணத்தோட வந்தேன்னா உனக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்கும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் அதே முகூர்த்தத்தில் என் அண்ணன் பொண்ணை நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தீபாவும் சரி நான் ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாவது பத்து லட்ச ரூபா பணத்தோட வாரேன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கர்ணா, இந்துமதி, அப்புறமா சித்ரா அவங்க மூணு பேருமே வராங்க. அப்போ வந்து கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம இப்படி போனாக்கி கண்டிப்பாக நம்ம அண்ணங்கிட்ட மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கும்போது அப்போ வந்து இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சித்ரா, நம்ம வந்து இப்படி போக வேண்டாம், பின்பக்க வாசலோட நம்ம மேலே ரூமுக்கு போயிடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க இந்துமதியும் சித்ராவும் வந்து அவங்க பின்பக்க வாசலோட வந்துருந்தாங்க. கர்ணா வந்து எதுவுமே நடக்காத மாதிரிக்கு அவங்க வெளியே போயிட்டு வர மாதிரிக்கு அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரவும் எங்கடா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிருபா கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை நான் ஒரு வேலையாக இருந்தது, அதான் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடவும். அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து சித்ரா வளைச்சிட்டு மேலே ரூமுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து புவனா வந்து வந்துட்டியா சித்ரா, எங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்துமதி வந்து சொல்றாங்க, இங்கே பாரு, இப்போ அதை பேசுறதுக்குலாம் நேரம் இல்லை, இங்கே பாரு சித்ரா, நீ உடனே இந்த புடவையை கட்டிட்டு வா, அலங்காரம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த புடவையெல்லாம் கட்டி அவங்க அலங்காரமாக பண்ணிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ மாதிரி சித்ராவை போய் சீக்கிரம் அழைச்சிட்டு வா அப்படின்னு சுகுணா கிட்ட சொல்லவும் உடனே சுகுணாவும் மேலே ரூமுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா சித்ராவும் அலங்காரம் பண்ணி இந்துமதியும் புவனாவும் அழைச்சிட்டு வரவும் உடனே வந்து அவங்க சுகுணா வந்து சித்ராவை பார்க்குறாங்க. சித்ரா என் பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கிறா பாரு, எங்கன்னே பற்றும் போலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சித்ரா உடனே அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது உடனே இந்துமதி வந்து கண்ணை காட்டுறாங்க, நீ எதுவும் பேசாம நீ அமைதியா போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுகுணா வந்து அவங்க சித்ரா அழைச்சிட்டு கீழே வராங்க. அப்போ வந்து அவங்கள பார்க்க வேண்டிய மாப்பிள்ளை பார்த்ததுமே சித்ராவை பார்த்துட்டே இருக்கிறாங்க. உடனே வந்து சித்ரா வந்து எரிச்சலோடு தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ கிருபா வந்து பார்க்கதுமே உடனே வந்து அவங்க மாப்பிள்ளை கிட்ட கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை என் பொண்ணை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ மாப்பிள்ளையும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் இந்த கதையை என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.